ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு தேவையான பயனுள்ள குறிப்புகள் பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் ஒன்று, வீட்டில் இரும்பு பாத்திரத்தில் தான் சமைக்கிறோம் அப்படின்னா சமைச்சு முடிச்சுட்டு அந்த பாத்திரத்தை கழுவிட்டு அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால் வந்து எப்பவுமே இரும்பு பாத்திரத்தை சமைக்கும்போது அந்த பாத்திரத்தை கழுவி முடிச்சதுக்கப்புறமா ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த இரும்பு சட்டியில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயை ஊற்றிட்டு அந்த இரும்பு சட்டி ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு வடச்சட்டி வந்து துரு பிடிக்காமல் இருக்கும். டிப் நம்பர் ரெண்டு, வீட்டில் தேங்காய் அதிகமாக மட்டை வாங்கி வச்சாலும் சரி, அதிகமாக வீட்டில் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணாலும் சரி, இந்த வெய்ய காலத்துக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து சீக்கிரம் வெடிச்சு போயிடும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து இளம் தேங்காயாக இருந்துச்சு அப்படின்னாலும் வெடிச்சு போகும். இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு சில டைம் தாங்காது, அதனால வெடிச்சு போயிடும். இந்த மாதிரி வெடிச்சு போகாமல் இருக்கிறதுக்கு தேங்காயை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்து வச்சிருங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா தேங்காய் வந்து வெடிச்சு போகாமல் இருக்கும். வெடிச்சு தேங்காய் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. எத்தனை நாள் ஆனாலும் அந்த தேங்காய் வந்து கெட்டு போகும். டிப் நம்பர் மூணு, மாங்காயை எப்படி பழுக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அட்டை பாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு அந்த அட்டை பாக்ஸ்க்குள்ளே ஒரு பேப்பர் விரித்து போட்டுருங்க. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய மாங்காயை அந்த அட்டை பாக்ஸ்க்குள்ளே வச்சுட்டு திரும்ப ஒரு பேப்பர் எடுத்து அந்த மாங்காய் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அட்டை பாக்ஸையும் க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இது ஒரு ரெண்டு நாள் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நாளுக்கு அப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்கக்கூடிய மாம்பழம் அத்தனையும் பழுத்திருக்கும். டிப் நம்பர் நாலு,
வரமிளகா விதை இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எடுத்துக்கங்க. அதை பேப்பரில் போட்டுட்டு அந்த பேப்பரை அப்படியே மடிச்சு எடுத்துக்கங்க. இது எதுக்காக நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து துவரம் பருப்பு நம்ம அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது அதில் பூச்சி வண்டு ஏதாவது வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த வரமிளகா விதையை அந்த துவரம் பருப்புக்குள்ளே போட்டு வச்சிங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆனாலும் சரிங்க, அந்த துவரம் பருப்பில் பூச்சி வண்டு எதுவுமே பிடிக்காமல் இருக்கும்.
டிப் நம்பர் அஞ்சு, இருமல் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு வெத்தலை எட்டு மிளகையும் எடுத்துகிட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணியில் நம்ம வச்சுருக்கக்கூடிய எட்டு மிளகையும் ஒரு வெத்தலையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் வந்துடணும் அந்த தண்ணி. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த தண்ணி நீங்கள் தொடர்ந்து காலையில் மாலையில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இருமல் சரியாயிரும். டிப் நம்பர் ஆறு, சேனக்கிழங்கு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே சமைக்காமல் கொஞ்ச நாளைக்கு வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பூ மாதிரி வரும். இந்த மாதிரி வந்ததுக்கு கூமாச்சியாட்டம் இந்த மாதிரி பூ மாதிரி வரும். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் சமைச்சிங்க அப்படின்னா நாக்கு வந்து அரிக்காமல் இருக்கும். அதே மாதிரி சேனக்கிழங்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா கையெல்லாம் அரிக்காமல் இருக்கும். டிப் நம்பர் ஏழு,
ஒரு அஞ்சு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு அந்த அஞ்சு கொத்து கருவேப்பிலையும் இந்த தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஒரு மூடி போட்டு இது நைட்டு ஃபுல்லாக அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் இதை வந்து அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது வடிகட்டி எடுத்துக்குங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு இந்த டம்ளரில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. இதை நல்லா கலந்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும், முடி நல்லா வளரும். இது மட்டும் இல்லைங்க, உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்பு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து குறைஞ்சிரும்.
டிப் நம்பர் எட்டு, மிக்சி ஜாரில் எது போட்டு அரைச்சாலும் சரியாக அரைப்பட மாட்டேங்குது அப்படின்னா மிக்சி ஜாரில் உள்ள பிளேடில் வந்து கூர்மை போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ மிக்சி ஜாரில் ரெண்டு கரண்டி அளவுக்கு கடலை உப்பு போட்டுட்டு இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்செடுத்தீங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் உள்ள பிளேடு வந்து கூர்மையாயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் எது போட்டு அரைச்சாலும் சரியாக அரைப்படும்.
டிப் நம்பர் ஒன்பது,
ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணாலே பேட் ஸ்மெல் அடிக்குது அப்படிங்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதில் ஒரு பாதியில் கொஞ்சமாக வந்து சோடா உப்பு போட்டுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் வச்சிங்கனாலே போதும், அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எவ்வளோ துர்நாற்றம் அடித்தாலும் அது வந்து எல்லாமே போயிடும்.
டிப் நம்பர் பத்து,
எலுமிச்சம்பழ சாப்பாடு செய்யும்போது ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகாயை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எலுமிச்சம்பழ சாதத்துக்கு நம்ம தாளிக்கும் போது அரைச்சதையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாதம் போட்டு கலர்னீங்க அப்படின்னா சாதம் நல்லா மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.